அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது உயர்கல்வி படிக்கும் மாணவ மாணவியர்களுக்கு தமிழ்நாடு அரசு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகம் சார்பாக வழங்கப்பட்டு வந்த பரிசு தொகையானது தற்பொழுது பண உறுதி ஆவணம், அதாவது skill voucher என்ற பெயரில் வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், அதோட தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. பண உறுதி ஆவணம் skill voucher பத்தி தமிழ்நாடு ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை சார்பாக வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்திக்குறிப்பை நம்ம பார்ப்போம். பண உறுதி ஆவணம் skill voucher வழங்க உயர்திறன் ஊக்கத்திட்டம். ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் மாணாக்கர்களுக்கு பரிசு தொகை வழங்குவதற்கு பதிலாக அவர்களின் வேலை வாய்ப்புக்கான திறன்களை வளர்த்து பொருளாதார ரீதியாக ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம் skill voucher ரூபாய் 12,000, ரூபாய் 15,000 மற்றும் ரூபாய் 25,000 என மூன்று பிரிவுகளின் கீழ் வழங்கப்படும் என்று அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இத்திட்டத்திற்கான நெறிமுறைகளை லிங்க் கொடுத்திருக்காங்க. இந்த லிங்கில் சென்று நீங்கள் நெறிமுறைகளை தெரிந்து கொள்ளலாம் மற்றும் இணையதளத்திலிருந்து பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். தற்போது பண உறுதி ஆவணம் skill voucher வழங்க உயர்திறன் ஊக்க திட்டத்தினை 2024-2025 ஆண்டில் செயல்படுத்த இத்திட்டத்திற்கான இணையவழி விண்ணப்பம் 30/1/2025 விண்ணப்பிக்க விரும்பும் மாணாக்கர்கள் இணையதள லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது என்ற இணைப்பில் நேரடியாக 28/2/2025க்குள் விண்ணப்பிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். மேற்கண்ட விவரங்களை மாணாக்கர்களுக்கு தெரிவித்து அவர்களை இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பிக்க அறிவுறுத்துமாறு தொடர்புடைய பல்கலைக்கழகங்கள் மற்றும் கல்லூரிகள் கேட்டுக்கொள்ளப்படுகின்றன. இவ்வாறு இந்த செய்திக்குறிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஆகவே உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் இந்த பண உறுதி ஆவணம், அதாவது skill voucher உயர்திறன் ஊக்கத்திட்டத்திற்காக விண்ணப்பிக்கலாம். இதற்கான வழிமுறைகள்: இளங்கலை, முதுகலை மற்றும் தொழில்நுட்ப படிப்புகளில் 60% மற்றும் அதற்கு மேல் மதிப்பெண் பெறும் முதல் 1000 ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் மாணாக்கர்களுக்கு அவர்கள் தேர்ந்தெடுத்த பாடத்திட்டத்திற்கு ஏற்ப 1000 முதல் 1500 வரை பரிசு தொகை வழங்கப்பட்டு வந்தது. மேலும் இந்த பரிசு தொகை 3000 முதல் 6000 வரை உயர்த்தப்பட்டு வழங்கப்பட்டு வந்தது. இந்நிலையில் 2021 ஆண்டிலிருந்து மாணாக்கர்களுக்கு நேரடி பணப்பரிமாற்ற முறையில் மாணவர்களின் வங்கி கணக்கில் இந்த தொகையானது செலுத்தப்பட்டு வந்தது. தற்போது இத்திட்டத்தினை உயர்திறன் ஊக்கத்திட்டம் என பெயர் மாற்றம் செய்து உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் மாணாக்கர்களுக்கு பரிசு தொகை வழங்குவதற்கு பதிலாக அவர்களின் வேலை வாய்ப்புக்கான திறன்களை வளர்த்து பொருளாதார ரீதியாக ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம் ரூபாய் 12,000, ரூபாய் 15,000 மற்றும் 25,000 என மூன்று பிரிவுகளில் skill voucher வழங்கப்பட உள்ளது. இத்திட்டத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகள், அதாவது உயர்திறன் ஊக்கத்திட்டத்திற்கான வழிகாட்டு நெறிமுறைகள்: உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிட மாணாக்கர்கள் தங்களது வேலை வாய்ப்புக்கான திறன்களை வளர்க்கவும் சமீபத்தில் வளர்ந்து வரும் துறைகளில் அவர்களின் திறன்களை வளர்க்கும் வகையிலும் அவர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம் வழங்க உயர்திறன் ஊக்கத்திட்டம் செயல்படுத்தப்படும். திட்டம் செயல்படுத்தும் முறை: கலை, அறிவியல், தொழில்நுட்பம், மருத்துவம், பாலிடெக்னிக், தொழில்முறை போன்ற உயர்கல்வியில் சிறந்து விளங்கும் இறுதியாண்டு மாணாக்கர்களுக்கு நான் முதல்வன் திறன் மேம்பாட்டு தளத்திலோ அல்லது National Skill Development Corporation, Skill India Digital Hub, National Council for Training Academy, Tamilnadu Skill Development Corporation மற்றும் தாட்கோ போன்ற அரசு நிறுவனங்களின் வரிசை பட்டியலிலோ இடம்பெற்றிருக்கும் பயிற்சி நிறுவனங்களில் சேர்க்கை பெறுவதற்கான பண உறுதி ஆவணம் வழங்கப்படும். தகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதி திராவிடர், பழங்குடியினர் மற்றும் கிறிஸ்தவ ஆதி திராவிடர் மாணாக்கராக இருக்க வேண்டும். போஸ்ட் மெட்ரிக் கல்வி உதவித்தொகை திட்ட பயனாளியாக இருக்க வேண்டும். அரசு, அரசு உதவி பெறும் மற்றும் அரசு அங்கீகாரம் பெற்ற தனியார் கல்லூரிகளில் இறுதி ஆண்டு கல்வி பயிலும் மாணாக்கராக இருக்க வேண்டும். உயர்கல்வியின் இறுதி ஆண்டில் உள்ள கடைசி பருவத்திற்கு முந்தைய பருவம் வரை 60% அல்லது அதற்கு மேல் மதிப்பெண்கள் பெற்றிருக்க வேண்டும். இத்திட்டத்தில் பயன்பெற இணையவழி அல்லது இயன்முறை மூலம் ஆதிதிராவிடர் நல இயக்குநரகத்தில் கேட்கப்படும் விவரங்களுடன் விண்ணப்பிக்க வேண்டும். பண உறுதி ஆவணம் மற்றும் பயனாளிகளின் எண்ணிக்கை கணக்கிடும் முறை. இத்திட்டத்தின் கீழ் தேர்ந்தெடுக்கப்படும் மாணாக்கர்களுக்கு அவர்கள் பயிற்சி நிறுவனங்களில் சேர்க்கை பெறுவதற்கான பண உறுதி ஆவணம் வழங்கப்படும். மாணாக்கர்கள் இப்பண உறுதி ஆவணத்தை சான்றாக வைத்து அதிகப்படியாக ரூபாய் 25,000த்திற்கான பயிற்சியை பெறலாம். விண்ணப்பிக்கும் முறை. இத்திட்டத்தின் கீழ் விண்ணப்பங்கள் பெறுவதற்கு முன் விண்ணப்பங்கள் வரவேற்பு முதல் பண உறுதி ஆவணம் விடுவிப்பு வரை உள்ள கால வரிசைகளை ஆதிதிராவிடர் நல இயக்குனர் நிர்ணயம் செய்திட வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் இத்திட்டம் தொடர்பான விவரங்களையும் மற்றும் விண்ணப்பங்கள் வரவேற்பது முதல் பண உறுதி ஆவணம் விடுவிப்பது வரையுள்ள கால வரிசைகளையும் பத்திரிகை செய்தியாக வெளியிடுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். மாணவர் தன் ஆதார் எண் அடிப்படையில் விண்ணப்பங்களை இணைய வழியில் விண்ணப்பிக்க வேண்டும். 2024, 2025 ஆண்டு மட்டும் விண்ணப்பங்கள் இணைய வழியில் அல்லது இயன்முறையில் பெறப்படும். இதற்கான அறிவிப்பு ஆதிதிராவிடர் நல இயக்குநரகத்தில் வெளியிடப்படும். மாணாக்கர்களின் கல்வி விவரங்கள் மற்றும் இத்திட்டத்திற்கு தேவையான பிற விவரங்கள் யூனிவர்சிட்டி மேனேஜ்மெண்ட் information சிஸ்டம் இணையதளத்திலிருந்து எடுத்துக் கொள்ளப்படும். விண்ணப்பிக்கும் போது மாணாக்கரின் சென்ற ஆண்டுக்கான மதிப்பெண் சான்றிதழ்களை இணைத்து அனுப்ப வேண்டும். விண்ணப்பிப்பதற்கான காலக்கெடு முடிவடைந்த பின் எந்த ஒரு விண்ணப்பமும் பெறப்படாது. விண்ணப்பங்கள் தேர்ந்தெடுக்கும் முறை கொடுக்கப்பட்டுள்ளது. அனைத்து விண்ணப்பங்களும் பெறப்பட்ட பின் கீழ்காணும் பாடப்பிரிவின் ஒதுக்கீட்டிற்கு ஏற்றவாறு அதிக மதிப்பெண் பெறும் மாணாக்கர்களுக்கு அவர்களின் திறன் மேம்பாட்டு பயிற்சிக்கான பண உறுதி ஆவணம் வழங்கப்படும். பாடப்பிரிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளது. கலை மற்றும் அறிவியல் சார்ந்த படிப்புகள் 40%, தொழில்முறை படிப்புகள் 20%, மருத்துவம் சார்ந்த படிப்புகள் 15%, பட்டயம் அல்லது ITI மற்றும் பாலிடெக்னிக் படிப்புகள் 15%, பிற படிப்புகள் 100%. முதல் ஆண்டிலிருந்து அனைத்து ஆண்டுகளிலும் அதிக மதிப்பெண்கள் பெறும் மாணவருக்கு முன்னுரிமை வழங்கப்படும். ஒன்றுக்கு மேற்பட்ட மாணாக்கர் ஒரே மதிப்பெண் பெற்றிருந்தால் அவர்கள் பயில விரும்பும் பாடத்திற்கான பாடத்திட்டத்தின் அடிப்படையில் முன்னுரிமை வழங்கப்படும். பண உறுதி ஆவணம் வழங்கும் முறை. அனைத்து விண்ணப்பங்களும் தேர்ந்தெடுக்கப்பட்ட பின் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணாக்கர்களுக்கு பண உறுதி ஆவணம் வழங்கப்படும். மாணாக்கர்கள் மேற்காணும் பண உறுதி ஆவணத்தை சான்றாக வைத்து அதிகப்படியாக 6 மாதத்திற்குள் தங்களுக்கான திறன் பயிற்சி நிறுவனத்தில் சேர்க்கை பெற வேண்டும். சேர்க்கை பெறப்பட்ட பின் அப்பயிற்சிக்கான கட்டண விவரங்கள் மற்றும் நிறுவனத்தின் வங்கி கணக்கு விவரங்களை பயிற்சி நிறுவனத்திடமிருந்து பெற்று ஆதி திராவிடர் நல இயக்குநருக்கு இணையதளத்திலும் பதிவேற்றம் செய்ய வேண்டும். இவ்வாறு இந்த வழிகாட்டு நடைமுறைகள் எல்லாமே தெளிவாக கொடுக்கப்பட்டுள்ளது. மாணவர்கள் தெளிவாக பார்த்து புரிந்து கொள்ளலாம். இதற்கு இனி விண்ணப்பிப்பதற்காக இந்த இணையதளத்திலே லிங்க் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்பிப்பதற்கான லிங்க், இந்த லிங்க்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி skill voucher application form page open ஆகும். இதுல கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே நீங்கள் தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். ஃபர்ஸ்ட்ல ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்திருக்காங்க. அப்புறம் குவாலிஃபிகேஷன் கிரைட்டீரியா கொடுக்கப்பட்டுள்ளது. ஃபைனலாக கேட்டிருக்காங்க, are you post matric scholarship scheme beneficiary wherein your college tuition fees is sponsored by government, அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. நீங்க எஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களது விண்ணப்ப பேஜ் ஓபன் ஆகும். Please enter your post matric scholarship scheme beneficiary number of 2023-24 அந்த மாதிரி கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல உங்க நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க, பெனிஃபிஷியரி நம்பர். அதன் பிறகு பர்சனல் டீடைல்ஸ் எல்லாமே என்டர் பண்ண வேண்டும். Name of the student, date of birth, gender, mobile number, contact number கேட்குறாங்க. அப்புறம் mail ID, upload your passport size photo, 10 MB உங்களது பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அப்புறம் முழு முகவரி, house number, building number, area, district, pincode, Aadhaar number கேட்குறாங்க. Please upload your scanned Aadhaar card. உங்களது ஆதார் கார்டு காப்பி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ண வேண்டும். அப்புறம் கம்யூனிட்டி கேட்டிருக்காங்க, உங்களது கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் educational details, what is your EMIS ID, உங்களது EMIS ID, university management information system, அந்த நம்பரை இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் what is the district of the institute கேட்டிருக்காங்க, உங்களது மாவட்டத்தை செலக்ட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு கேட்டிருக்கக்கூடிய விவரங்கள் எல்லாமே சரியாக பூர்த்தி செய்து கொள்ளுங்கள். ஃபைனலா அகாடமிக் ஸ்கோர் பை செமஸ்டர் கேட்குறாங்க. எல்லா டீடைல்ஸுமே தெளிவாக என்டர் செய்து சப்மிட் பண்ணிக்கோங்க. உங்களது விண்ணப்ப படிவம் சமர்ப்பிக்கப்படும். அதன் பிறகு கன்ஃபர்மேஷன் உங்களது இமெயில் அல்லது SMS வழியாக தெரிவிப்பாங்க. இந்த skill voucher, அதாவது பண உறுதி ஆவணம், உயர்திறன் ஊக்கத்தொகை திட்டத்திற்கு தெரிவு செய்யப்படும் மாணவர்களுக்கு அவர்களது தகுதிக்கு ஏற்ப பாடத்திட்டத்திற்கு ஏற்றவாறு 12,000, 15,000, 25,000 என பண உறுதி ஆவணம் கிடைப்பதற்கு வாய்ப்புள்ளது. ஆகவே மாணாக்கர்கள் இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. Manitha Sevai சேனலை subscribe பண்ணாதவங்க subscribe பண்ணி பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.